குமரி மாவட்டத்தில் கனிம வளங்கள் அளவுக்கு அதிகமாக வெட்டப்படுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பரவலாக இருந்துட்டு இருந்தது. வெட்டப்பட்ட கனிம வளங்கள் அனைத்தும் மாநிலம் விட்டு மாநிலம், அதாவது கேரளாவுக்கு கடத்தப்படுகின்றது அப்படிங்கிறது அடுத்த ஒரு குற்றச்சாட்டு. அப்படி கடத்தலுக்கு பயன்படுகின்ற வாகனங்கள் அனைத்தும் அதிவேகத்தில் பயணிக்கின்றன அப்படிங்கிறது மூணாவது குற்றச்சாட்டு. இப்படிப்பட்ட பரவலான குற்றச்சாட்டுகளின் தொடர்ச்சியாக நேற்றைக்கு ஒரு சோகமான சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கு. கனிம வளங்களை ஏற்றி சென்ற லாரி ஒன்று ஒரு பைக்கை மோதி ஆக்சிடென்ட்டுக்கு ஆளாயிருக்கு. அந்த பைக்ல ஒரு கணவன் மனைவி இரண்டு பேரும் பயணிச்சுட்டு இருந்தாங்க. மனைவி ஆக்சிடென்ட் ஆன இடத்துலயே மரணித்ததாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த வண்டி ஓட்டிட்டு சென்ற கணவருக்கும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது கூடுதல் செய்தி. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சரான பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக போராட்டத்தில் ஈடுபட்டார். அவரோட போராட்ட நோக்கம் என்ன அப்படின்னா, அரசு இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கணும். அவர்கள் எந்தெந்த செக்ஷன்ல கேஸ் போட சொல்லி வலியுறுத்துறாங்களோ அந்தந்த செக்ஷன்ல முறையா கேஸ் போட்டு முறையா கேஸை நடத்தணும் அப்படிங்கிறது அவரோட கோரிக்கையா இருக்குது. அந்த இடத்தில் கூடிய பொதுமக்கள் முதலில் யாரை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அந்த பகுதியை சார்ந்த எம்எல்ஏ மனோ தங்கராஜ் அவர்களை எதிர்பார்த்தாங்க. அமைச்சராக கூட இருக்கிறாரு, கண்டிப்பாக வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு பொய்யா போச்சு. எதனால் இந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, மனோ தங்கராஜ் அவர்கள் அப்பப்போ ஃபேஸ்புக்கில் கனிம வளங்கள் குறித்து பயங்கரமாக சிலம்பாட்டம் ஆடுவார். அந்த சிலம்பாட்டங்கள் எல்லாம் உண்மைன்னு நம்பின ஒரு சில பொதுமக்கள் தான் மனோ தங்கராஜின் வருகையை எதிர்நோக்கி இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களின் கனிம வளம் குறித்த சிலம்பாட்டங்கள் அனைத்தும் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் இருக்குமே தவிர நிஜ வாழ்க்கையில் இருக்காதோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ கன்னியாகுமரி மாவட்ட பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு. ரெண்டாவது, இதே பொதுமக்கள் யாரை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, நம்ம ஊரில் எம்பியா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய விஜய் வசந்த். ஒரு நபர் அப்படியே ஒரு விமர்சனத்தை வச்சதை என் காதுகளால் கேட்க முடிந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? அவர் எந்த ஊரில் எத்தனாவது கடையை திறந்து வச்சுக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சாரு. பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட அந்த பாதிப்பில் உடனடியாக தானும் பங்கேற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்களோடு மக்களாக போராட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் அதை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.